சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
My V3 ads நிறுவனத்திற்கு போலி மருத்துவ சான்றிதழ் வைத்துக்கொண்டு மருந்து தயாரித்து கொடுத்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் my V3 ads நிறுவனம் விதிகளை மீறி முதலீடு திரட்டியதாக புகார்கள் எழுந்தன. இதையடுத்து அந்த நிறுவன இயக்குனர் சக்தி ஆனந்தன் மீது மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் சக்தி ஆனந்தன் விற்பனை செய்த ஹெர்பல் மருந்துகள் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது புதுச்சேரியை சேர்ந்த விஜயராகவன் என்பவர் மருந்துகளை தயாரித்து வழங்கி வந்தது தெரியவந்தது. இதுகுறித்து காவல்துறையினர் கூறுகையில், விஜயராகவனிடம் விசாரித்த போது நேச்சுரோபதி எனப்படும் இயற்கை வழி மருத்துவத்தில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளதாக தெரிவித்தார். அவரது சான்றிதழ்களை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி ஆய்வு செய்த போது அவை போலியானவை என்று தெரிந்தது. இதையடுத்து மோசடி, போலி ஆவணங்கள் தயாரித்தல் உள்ளிட்ட 4 பிரிவுகளில் விஜயராகவன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்துள்ளோம். மேலும் my V3 ads நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகியாகவும் விஜயராகவன் இருக்கிறார் என்பது தெரியவந்துள்ளது. அது குறித்தும் விசாரித்து வருகிறோம் என காவல்துறையினர் தெரிவித்தனர்.